இப்போ இந்த அஸ்மா ரலியல்லாஹு இருக்காங்களா, ரொம்ப துணிச்சல் மிக்கவங்க. அதுவும் ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கறது, அந்த கேள்விக்கு பதிலை பெற்றுக்கொள்வது ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அப்படி வந்து ஒரு நாள் கேட்டார்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து அந்த பெண்மணி கேட்டாங்க, இன்னி வாஃபிதத்துன் நிசா இலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர்களே, நான் பெண்கள் புறத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். எல்லா பெண்களும் சார்பாக சில கேள்வி கேட்க உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன், அவங்களுடைய பிரதிநிதியா வந்திருக்கிறேன். இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டாகணும். ரசூலுல்லாஹ் கேளுங்களம்மான்னாங்க. சொன்னாங்க, ரப்புர் ரிஜாலி வ ரப்புன் நிசாஇ அல்லாஹ், நபியே ஆண்களுடைய ரப்பும் பெண்களுடைய ரப்பும் அல்லாஹ் தானேன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஆமா அப்படின்னாங்க. அதுல என்ன தனித்தனியாவா? ஆண்களுக்கு தனி ரப்பு, பெண்களுக்கு தனி ரப்பு என்றா இருக்கிறது? எல்லாருக்கும் ரப்பு அல்லாஹ் தான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தினருக்கு அருளானவன் ரப்பானவன் அல்லாஹ் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறான் அல்லாஹு தாலா. இப்ப ரெண்டு பேருக்குமே அல்லாஹ் தான் ரப்பு. சரி, அடுத்து கேட்டாங்க, வ அபுர் ரிஜாலி வ அபுன் நிசாஇ ஆதம், ஆண்களின் ஆதிபிதாவும் பெண்களின் ஆதிபிதாவும் ஆதம் தானே அப்படி கேட்டாங்க. எல்லாத்துக்கும் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தானே? ஆமா, ஆண்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான், பெண்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். வ உம்முர் ரிஜாலி வ உம்முன் நிசாஇ ஹவ்வா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தானே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அம்மா. ஆண்களுக்கு தனி அம்மா, பெண்களுக்கு தனியா இல்லை, ரெண்டு பேத்துக்கும் ஒண்ணுதான். சரி, வபஅஸக்கல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலர் ரிஜால் வன்னிசா, அல்லாஹ் நபியே உங்களை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தானே நபியை அனுப்பியிருக்கான். அடுத்து கேட்கிறாங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தானே உங்களை நபியை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். சொன்னாங்க ரசூலுல்லாஹ் சிரிச்சுட்டே, ஆமாமா ஆண்களுக்கும் நான் தான்
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடயாளம்.
நபி, இறை தூதர், இறுதி தூதர். பெண்களுக்கும் நான் தான் நபி, இறை தூதர், இறுதி தூதர். அடுத்து ஒரு கொஸ்டின் வச்சாங்க பாருங்க, ரொம்ப அற்புதமாக அறிவார்ந்த கேள்வியை கேட்கிறார்கள். அப்படி என்றால் நபியே, ஆண்களுக்கு மட்டும் ஜமா தொழுகை இருக்கு, எங்களுக்கு ஜமா தொழுகை இல்லையே. ஆண்களுக்கு மட்டும் ஜும்மா தொழுகை இருக்குது, எங்களுக்கு ஜும்மா தொழுகை இல்லையே. ஆண்களுக்கு மட்டும் ஜனாசாவில் போய் பங்கெடுத்து தொழுவதற்கும் அங்கே கபரிலே நின்று அந்த இறுதியாக அந்த மையத்திற்கு துவா செய்வதற்கும் உரிய வாய்ப்பு இருக்கிறது, எங்களுக்கு இல்லையே. ஆண்களுக்கு ஜிஹாத் இருக்கிறது, வீர மரணம் அடைகிற வாய்ப்பு, போர்க்களத்திலே போய் அசத்தியத்திற்கும் சத்தியத்திற்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு தங்கள் இன்னுயிரை அர்ப்பணம் செய்கிற வாய்ப்பு ஆண்களுக்கு இருக்குது, எங்களுக்கு இல்லையே. அப்படின்னா என்ன நான் சொல்ல வர்றேன்னா, நன்மையில எங்களை எல்லாம் விட பல மடங்கு ஆண்கள் முந்திக்கிட்டு போயிடுறாங்க. ஜமாத் தொழுகை வீட்டில் தனியாக தொழுவதை விட 27 மடங்கு நன்மை ஜமாத்தாக தொழுதால். நீங்கள் தான் சொன்னீர்கள் இல்லையா? ஆமாம். ஒரு ஜும்மாவிலே ஒருவர் பங்கெடுத்தால் அந்த வாரத்தின் மொத்த பாவத்தையும் அல்லாஹ் அந்த ஒரு ஜும்மாவை கொண்டு அழித்து விடுகிறான். இது ஹதீஸ். இதை வாங்கிட்டு உள்வாங்கி வச்சுக்கிட்டு வாரம் வாரம் மட்டும் வந்து மொத்தத்தையும் அழிச்சுக்கலாம் நினைச்சு நம்ம தப்பு கணக்கு போற்றக்கூடாது, அது வேற கதை.
தப்பு கணக்கு போட்டு நாம் இதை சரி செய்துவிடக் கூடாது. ஆனால் அந்த பெண்கள் சொல்கிறார்கள், ஒட்டுமொத்த நன்மைகளையும் பெறுவதற்கு, பாவங்களை அழிப்பதற்கு ஜும்மா இருக்கிறது. ஆமாம், ஒருவர் ஜனாசாவிலே பங்கெடுத்தால் 2 கீராத் நன்மை. 2 கீராத். நபியே ஒரு கீராத்னா என்ன? உஹது மலை அளவு நன்மை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. 2 உஹது மலை அளவுக்கு. உஹது மலை என்றால் என்ன என்பதை மதீனத்துக்கு போன மக்களிடத்திலே கேளுங்கள். பறந்து விரிந்து காணப்படுகிற கண்ணு கட்டிய தூரம் விரிந்து நிற்கிற மலை. அந்த ஒரு மலையின் நன்மையே ஒட்டுமொத்த நம் வாழ்க்கைக்கும் போதும். 2 மலை நன்மை கிடைக்கும் ஜனாசாவில் பங்கெடுப்பவருக்கு, அதுவும் ஆண்களுக்கு. அல்லாவின் பாதையிலே ஷஹீதாகிற பாக்கியம் சொல்லவே தேவையில்லை. அல்லாவின் ரசூல் பிரியப்பட்ட ஒரு மகத்தான ஒன்று ஷஹாதத் என்பது. எக்கச்சக்கமான சஹாபாக்கள் வலிமார்கள் நேசித்தது ஷஹாதத்தை. இது எல்லாம் ஆண்களுக்கு மட்டும் ஹோல்சேலா கொடுத்துட்டு எங்களுக்கு ஒண்ணும் கிடையாதா? அந்த அம்மா கேட்டாங்க, எங்களுக்கு ஒண்ணும் கிடையாதா? நீங்க எங்களுக்கும் நபி தான், அவங்களுக்கும் நபி தான். ரசூலுல்லாஹ் அந்த கொஸ்டினை வாங்கிட்டு சஹாபாக்களை பார்த்து திரும்பி கேட்டாங்க, எவ்வளவு அறிவார்ந்த கேள்வி கேட்குது பார்த்தீங்களா அந்த அம்மா, எவ்வளவு அறிவார்ந்த கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா என்று சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக சொன்னார்கள், அஸ்மா, நீங்கள் இது உங்களுடைய கேள்வியாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்கள் தரப்பிலிருந்து இதை நேரடியாக உங்கள் வாயிலாக அவர்கள் கேட்டு விட்டாலும் சரி, நான் மொத்தத்திற்கும் சேர்த்து ஒரு பதில் சொல்ல போகிறேன். ஆண்கள் சம்பாதிக்கிற இந்த அனைத்து தளத்தின் நன்மைகளை உங்களாலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜமாத் தொழுகையின் நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், ஜும்மாவின் நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், ஜனாசாவில் பங்கெடுக்கும் நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், வீர மரணம் அடைகிற ஷஹாதத்தின் நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் சொல்லிட்டு சொன்னாங்க. யாருக்கு கிடைக்கும் என்றால், எந்த பெண் தன் கணவனுக்கு சிறந்த துணைவியாக இருந்து அவரை மகிழ்விக்கக்கூடிய விதத்திலே எந்த குறைவும் வைக்காமல் அவருடைய நாட்டத்துக்கு உட்பட்ட விதத்திலே அல்லாவும் ரசூலும் விரும்புகிற விஷயத்திலே அவருக்கு மாறு செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த விஷயத்திலே கவனத்தோடு இருப்பாரேயானால் அந்த பெண்களுக்கு அல்லாஹ் இதை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா கொடுத்துட்றான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செய்தியும் சொன்னாங்க. ஒரு பெண் கர்ப்பமுற்ற காலத்திலிருந்து அந்த கர்ப்பத்தை இறக்கி வைக்கக்கூடிய காலம் வரை அல்லாஹ் உலகத்திலேயே யாருக்கும் இந்த பெரிய நன்மையை தரவில்லை, அந்த பெண்ணுக்கு மட்டும் கொடுக்கிறான். இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மையையும் பகலெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையும் அல்லாஹ் தருகிறான். இது எந்த ஆண்கள் முட்டி போட்டாலும் கிடைக்காத நன்மை, இது பெண்களாகிய உங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். நான் சொல்ல வரும் செய்தி, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை எது பெற்றுக் கொடுத்தது என்றால் அந்த அஸ்மா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற பெண்மணியினுடைய அந்த அற்புதமான கேள்வியும் அந்த மார்க்க தேடலும் தான். ரசூலுல்லாஹ் இப்படி பெண்கள்கிட்ட பேசியிருக்காங்க, மார்க்க விஷயமா அதிகமாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு பெண் அல்லாவிற்கு விருப்பமான பெண்ணாக, ஒரு பெண் அல்லாவின் தூதருக்கு துவாவை பெற்ற பெண்ணாக எப்படி ஆகுவாள், எதன் மூலமாக அவளால் ஆக முடியும் என்பதற்கு அழகான 3 அடையாளங்களை சொன்னார்கள். பெண் பிள்ளையை பெற்றெடுத்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, அருமை சகோதரர்களே, தங்களுடைய மனைவிமார்களோடு இல்லறத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கணவன்மார்களே, சகோதரிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரன்மார்களே, நாம் எல்லோரும் நம் வீட்டிலே இருக்கக்கூடிய நம் பிள்ளைகளுக்கும் மனைவிமார்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சொல்லித்தர வேண்டிய, உருவாக்க வேண்டிய மூன்று முக்கிய பண்பு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏதோ நாங்க வாழ்றோம், நாங்களே அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கிறோம், எப்படி இதையெல்லாம் கவனம் எடுக்க முடியும் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. காரணம், நாமும் பொறுப்பாளர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலா உஹ்பிருக்கும் பி ஹைரி மா யக்னஸுல் மர்உ. ஒரு மனிதன் உலகத்திலேயே அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் என்று நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? உலகத்தில் எதை ஒரு மனிதன் பெரும் பொக்கிஷமாக கருதுகிறான்? தனக்கு கிடைத்த பதவியவா, அல்லது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய திரண்ட செல்வத்தையா, அல்லது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆளுமை திறனையா, அல்லது ஊரும் உலகமும் போற்றுகிற ஆற்றலையா? எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு உலகத்தில் கிடைக்கிற பெரும் பாக்கியம் என்னவென்றால், ரசூல் சொன்னாங்க, அல் மர்அத்து சாலிஹா, ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண் தனக்கு மனைவியாக கிடைப்பது. நாங்க ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண் தனக்கு மனைவியாக கிடைப்பது சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு பெண் நல்லொழுக்கம் மிக்கவள் என்பதற்கு மூன்று அடையாளங்கள் இருக்கிறது. இந்த மூன்று அடையாளத்தோடு நம்முடைய வீட்டு பிள்ளைகளை உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன் நலர இலைஹா சர்ரத்துஹு வ இன் நமரஹா அத்தாஅத்துஹு வ இன் காப அன்ஹா ஹஃபிதத்துஹு. கணவன் தன் மனைவியை அன்பொழுக பார்த்தால் அந்த பெண் தன் கணவனை திருப்திப்படுத்துவாள், சந்தோஷப்படுத்துவாள். இது முதல் பண்பு. சொன்னாங்களா இல்லையா ரசூலுல்லாஹ்? ஒரு கணவனோடு ஒரு பெண் கோவித்துக் கொண்டு இரவை கழித்தால் அவர் அழைக்கிறார், ஆனால் அதை பெரிதுபடுத்தவில்லை, உதாசீனப்படுத்துகிறாள். அந்த இரவு மட்டும் அந்த பெண் அதிருப்தியோடு, தன் கணவனின் அதிருப்தியோடு உறங்கச் செல்கிறாள். நீங்க கவனிக்கணும், நல்லதா நல்ல செய்தி தான், பொம்பளைகளுக்கு நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான நிலைப்பாட்டில் நம்முடைய மனைவிமார்களை நாம் ஆக்கிவிடக் கூடாது, தள்ளிவிடக் கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த ஒரு இரவு அவள் அதிருப்தியோடு உறங்கினால் மறுநாள் காலை விடியும் வரை லஅனத்துஹுல் மலாயிக, மலக்குமார்களின் சாபம் அந்த பெண்ணுக்கு விழுந்து கொண்டே இருக்கும். வம்பா போ, நாசமா போ, வீணா போயிரு என்று மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபிப்பார்கள் என்று அன்பு தூதர் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நாம் பார்க்க வேண்டும். எனவே ஒரு கணவன் அன்பொழுக தன் மனைவியை பார்க்கிறார், ஆசை வார்த்தையிலே தன்னுடைய தேவையை கேட்கிறார். அந்த பெண் என்ன செய்ய வேண்டும்? அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஒன்னு. ரெண்டாவது சொன்னாங்க, வயின் அமரஹா அத்தாஅத்துஹு. அந்த பெண்ணை இந்த கணவன் சில விஷயங்களிலே, மார்க்க விஷயங்களிலே அல்லது குடும்பங்களுடைய நலவு சார்ந்த விஷயங்களிலே, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யாத விஷயங்களிலே, இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும், அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யாத விஷயங்களிலே அவர் சொல்லுகிறார், இதற்கு இசைப்பட்டு அவள் நடந்து கொள்வாள், முரண்டு பிடிக்க மாட்டாள், எதிர்த்து நிற்க மாட்டாள். உங்களுக்கு மட்டும்தானா, எனக்கும் ஈக்குவல் இருக்குது இந்த வீட்டில், நீங்க எப்படியோ அந்த மாதிரி தான் நானும், நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, நானும் சம்பாதிக்கிறேன். உங்களுக்கும் மாதாந்திர வருமானம் இருக்குது, எனக்கும் மாதாந்திர வருமானம் இருக்குது. இந்த வீட்டில் நமக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சரி பாதி நிகர் இருக்கிறது என்று முரண்டு பிடித்து வாதம் செய்ய மாட்டால் மார்க்க விஷயத்திலும் குடும்பத்தின் நலவு விஷயத்திலும் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யாத விஷயங்களிலே தன் கணவனின் உத்தரவுகளுக்கு அவள் இசைப்படுவாள். ரெண்டு. மூணாவது சொன்னாங்க, வயின் காப அன்ஹா ஹஃபிதத்துஹு, அந்த கணவன் அந்த பெண்ணை விட்டு மறைந்து விட்டால், வெளியே போய்விட்டால், வெளியூருக்கு பயணப்பட்டு விட்டால், வேலை நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு போய்விட்டால், அந்த கணவனால் கிடைக்கப்பட்ட பிள்ளைகளையும் பொருளாதாரத்தையும் இந்த எல்லாத்தையும் விட மேலாக இருக்கக்கூடிய தன்னுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கற்பையும் பேணி பாதுகாத்து தன்னை பயபக்தியோடு அமைத்துக் கொள்வாள். இந்த மூன்று பண்பு யாரிடத்தில் இருக்கிறதோ அவளே சாலிகான மனைவி, சாலிகான பெண். இந்த பெண்ணை ஒருவர் உலகத்திலே முடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததென்றால் அதைவிட பெரும் சொத்து, பெரும் பாக்கியம் வேறொன்றும் இல்லை என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு பெண் தேடுகிறோம் அல்லது பெண் பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை தேடுகிறோம். எதை அளவுகோலாக வைக்கிறோம்? வெளியங்கத்தில் சொல்லிக்குவோம், கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம முடிச்சுக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு இடத்திலே ஏதோ ஒன்று நம்மை தடுக்கிறது, நிப்பாட்டுகிறது, என்னன்னு தெரியல. ஆனா ஒரு விஷயத்தை புரியுங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலகத்திலே பெண் பிள்ளைகள் நாலு விஷயத்திற்கு மனம் முடித்து கொடுக்கப்படுவார்கள். லி மாலிஹா, அந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய திரண்ட சொத்து, நல்ல வசதி வாய்ப்பு. ஒலி ஜமாலிஹா, அந்த பெண் பெற்றிருக்கக்கூடிய பேரழகு. ஒலி ஹசபிஹா, அந்த பெண் பிறந்த குடும்பத்திற்கே இருக்கக்கூடிய பாரம்பரியம். ஒரு பெரிய குடும்பங்க, நல்ல ஊர்ல ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம். ரசூலுல்லாஹ் நாலாவது சொன்னாங்க, லி தீனிஹா, அந்த பெண்ணிடத்தில் இருக்கிற மார்க்கப்பற்று நல் ஒழுக்கம். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், ஆண் மகனே அல்லது ஆண் பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைக்கு மார்க்கத்தை அளவுகோலாக வைத்து பெண் தேடுங்கள். இது கிடைச்சா எல்லாமே கிடைச்சிடும். இது இல்லை அப்படின்னா முன்னாடி மூணு இருந்தும் எந்த புண்ணியமும் இல்லை. அழகு இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, பெரிய குடும்பம், நல்ல ஓஹோன்னு உள்ள குடும்பம், பெரிய சொத்து பத்துக்கு அதிபதி அவர்கள். ஆனால் மார்க்கப்பற்றில்லை, நல்லொழுக்கம் இல்லை. எத்தனை இடங்களிலே கேள்விப்படுகிறோம், கண்ணீர் சிந்துகிறோம் இல்லையா? எனவேதான் ரசூல் சொன்னார்கள், ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், தீனை நீங்கள் அளவுகோலாக வையுங்கள், மார்க்கப்பற்றை அளவுகோலாக வையுங்கள். அதை வைத்தால்தான் அதனுடைய சூட்சுமம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஏன் சொல்றாங்கன்னா, அது இருந்ததென்றால் உங்கள் சந்ததியின் மொத்தத்திற்கும் அது கிடைத்துவிடும். அது இல்லைன்னா மொத்த சந்ததிக்கும் எதுவும் கிடைக்காது. ஏன்னா அங்கிருந்து தான் உங்களுடைய நசில் துவங்குகிறது, உங்களுடைய அடுத்த தலைமுறை துவங்குகிறது அந்த பெண்ணினுடைய மடியிலிருந்து தான். அங்கே மார்க்கப்பற்றும் இரையச்சமும் மிகுந்த அல்லாஹுவின் அச்சமும் இருக்கும் பட்சத்திலே உங்களுக்கு பிறக்கிற எல்லா சந்ததிக்கும் அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக அது பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அங்கே இல்லாத பட்சத்திலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், உங்கள் சந்ததிகளுக்கே அந்த நசீபு கிடைக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நம்முடைய பெண்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. ஏன்னா பிள்ளைகள் வளர்ப்பிலே அதீத கவனம் எடுக்கக்கூடியவர்கள், ரொம்ப அதிகமாக அந்த பிள்ளைங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவங்க யாருன்னா பெண்கள் தான். நம்ம நாலு இடத்துக்கு போறோம், வெளியே போறோம், வேலை நிமித்தமா போறோம், வியாபாரத்துக்கு போறோம், தொழிலுக்கு போறோம், வெளிநாடுகளுக்கு போறோம். பிள்ளைகளோடு அதிக நேரம் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். அவர்களுடைய சின்ன சின்ன விஷயங்களையும் கவனிக்கக்கூடியவர்கள் பெண்கள். அந்த கவனித்ததோடு இல்லாமல் மார்க்கத்தையும் லேசாக உள்ளே செலுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆண்களை விட சொல்ல போனால் ஒரு படி மேலாக, ஒரு இன்ச்சு மேலாக பெண்களுக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம். இமாம் முகாத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அறிஞர் பெருமகனார் இருந்தார். அப்பாசிய ஹலீஃபாவிலே அபு ஜாஃபருல் மன்சூர் அப்படின்னு ஒரு பெரிய அரசர், அவருடைய ஹலீஃபா. அவர் ஒரு நாள் சந்திக்கிறதுக்காண்டி முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹ் பெரிய பெரிய பேரறிஞர், இவர் அந்த அரசரை சந்திக்க வர அரசர் கேட்டார், ஏதாவது எனக்கு நீங்க உபதேசம் செய்யுங்களேன், நான் பெரிய அரசன் தான், ஆட்சி அதிகாரம் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் நீங்க கல்வியாளர், உங்கள்கிட்ட கல்வி இருக்குது, உங்கள்கிட்ட அறிவு இருக்கிறது, உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமை எனக்கு இருக்குது. என்ற பொறுப்பு இருந்தாலும் அரசு இருந்தாலும் ஆட்சி இருந்தாலும் நான் கட்டளையிட்ட எல்லாரும் என் சொல்ல கேட்கிற நிலையில இருந்தாலும் நான் கண்ணியம் செய்ய வேண்டிய ஆள் நீங்க, நீ கல்வியாளர், ஏதாவது சொல்லுங்களேன்னு கேட்டாங்க. முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹ் கேட்டாங்க, கேட்டதை சொல்லவா பார்த்ததை சொல்லவான்னு கேட்டாங்க. நான் கேட்டதை சொல்லட்டுமா, நான் பார்த்ததை சொல்லட்டுமா? அபூ ஜாஃபர் மன்சூர் சொன்னார், நீங்க பார்த்ததையே சொல்லுங்க, அதுக்கடுத்து கேட்டதை சொல்லுங்க. அவர் சொன்னார், ஹஸரத் முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, உமர் பின் அப்துல் அசீஸ் என்று ஒரு மிகப்பெரிய பேரறிஞர் இருந்தார். உமர் இரண்டாம் உமர் என்று வரலாற்றிலே பேசப்படுகிறவர், உமையாக்களுடைய ஹலீஃபாக்கள் ரொம்ப முக்கியமானவர் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ். அவங்களுக்கு மொத்தம் 11 பிள்ளைகள் சொன்னார் முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹ். மொத்தம் 11 பிள்ளைகள். உமர் பின் அப்துல் அசீஸினுடைய மாற்றங்கள் என்று நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, எக்கச்சக்கமா வந்து குவியும். எவ்வளவு பெரிய மாற்றங்களை இந்த சமூகத்துக்கு தந்திருக்கிறார். அன்னைக்கு ஹதீதுகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு நமக்கு பாதுகாப்பாக தரப்பட்டிருக்கிறது என்றால் அதிலே முக்கிய பங்கு ஹஸரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய பங்கு. ரொம்ப பெரிய ஆட்சிக்கு சொந்தக்காரர், நீதமிக்க ஆட்சியை தந்தவர் உலகத்திலே. அந்த உமர் பின் அப்துல் அசீஸுக்கு இறக்கும் பொழுது 11 பிள்ளைங்க. அவர் விட்டு சென்ற சொத்து எவ்வளவு தெரியுமா? சொன்னாங்க முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹ், வெறும் 18 தீனாரு, வெறும் 18 தங்க காசு. அந்த 18 தங்க காசுலையும் 5 தங்க காசு தன்னுடைய கஃன் தஃபனுக்காக வேண்டி செலவு செய்யப்பட வேண்டும் என்று வசீர் செய்து விட்டார். மிச்சம் இருக்கக்கூடிய தொகை தான் அந்த பிள்ளைகளுக்கு பகிரப்பட்டது சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, அதே போன்று மன்னர்களில் ஒருவராக இருந்தார் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்.
ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்ற ஒரு பெரிய மன்னர் இருந்தார். அவருக்கும் நிறைய பிள்ளைங்க. ஆனால் அவர் விட்டு சென்ற சொத்து எவ்வளவு தெரியுமா? ஒவ்வொரு பிள்ளைக்கும் தலைக்கு பல கோடிகள் சேரும். ஒரு மனைவிக்கு மட்டும் 4 மனைவி, அவர்களுக்கு 4 மனைவி மூலமாக நிறைய பிள்ளைகள். ஒரு மனைவிக்கு மட்டும் அவர் விட்டு சென்ற சொத்தில் ஒரு பங்கு கிடைத்தது. எவ்வளவு தெரியுமா? 80,000 தங்க காசுகள் கிடைத்தது ஒரு மனைவிக்கு மட்டும். மனைவிக்கே 4ல ஒரு பகுதி தான். அப்படி என்றால் பிள்ளைகளுக்கு எவ்வளவு கிடைத்திருக்கும்? நீங்கள் கணக்கிட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும். பல கோடிகளுக்கு அதிபதி அவர். ஆனால் முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய பிள்ளைகளை நான் பார்த்தேன். அவர்களின் பிந்திய காலங்களிலே அல்லாஹ்வின் பாதையிலே ஜிஹாதுக்கு போகக்கூடிய அந்த தியாகிகளுக்கு நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புவார்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய பிள்ளைகள். ஆனால் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கினுடைய பிள்ளைகள் நிறைய சொத்தை கொடுத்துட்டு போனாரு. ஆனால் அந்த பிள்ளைகளிலே பெரும்பகுதி நான் பார்த்தேன் பள்ளிவாசலிலே கையேந்தி கொண்டிருந்தார்கள். பள்ளிவாசலிலே கையேந்தி கொண்டிருந்தார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் இடத்துல கேட்கப்பட்டது, இவ்வளவு பெரிய ஆட்சிக்கு சொந்தக்காரர் நீங்க, இறக்கும் போது உங்க பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே விட்டு போலையா? அவர் சொன்னார், இறை அச்சத்தை கொடுத்திருக்கிறேன், அது அவர்களை உயிர்ப்பிப்போடு வாழச் செய்யும், அது எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொன்னார். ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் செல்வத்தையும் பெரும் பெரும் சொத்தையும் கொடுத்தார். அல்லாவையும் ரசூலையும் இறையச்சத்தையும் கொடுக்க தெரியாமல் விட்டுவிட்டார். இதுவே அவரின் மொத்த சொத்தையும் அழிப்பதற்கு காரணமாகிவிட்டது. அன்பர்களே, சொல்லும் செய்தி ஒன்றுதான். நம் பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையை கற்றுத்தர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கூடுதலாக பெண்களுக்கு இருக்கிறது. இன்றைய கால சூழலிலே பார்க்கிறோம், சமூக வலைதளங்களை திருப்பினால் சின்ன சின்ன பிள்ளைகள், இளவட்ட பிள்ளைகள் மதுவுக்கும் போதைக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி பெரும் பெரும் குற்றங்களை செய்யக்கூடிய பட்டியல் நீண்டு வருகிறது. அதை பற்றி தனியாக பேச வேண்டும், இருந்தாலும் சொல்லுகிறேன். இதற்கெல்லாம் எங்கே நாம் போய் நாம் தீர்வை தேடுவது என்றால் அல்லாஹ்வின் தூதரிடத்திலும் அல்லாஹ்வின் வேதமாம் அல் குர்ஆனிடத்திலும் தான் நாம் போய் நிற்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியான பாதையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். குல்லுக்கும் ராயின், நீங்கள் எல்லாருமே பொறுப்பாளர்கள். உங்கள் பொறுப்பை பற்றி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் விசாரிக்கப்பட்டால் என்ன சொல்ல போகிறோம் என்கின்ற பதிலை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக இப்படியான பல விஷயங்களை நாம் கவனப்படுத்துகிறோம். குறிப்பாக நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் காதுகளுக்கும் அவர்களுடைய உள்ளங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் கூடுதலாக ஆண்களுக்கு இருக்கிறது. ஜும்மாவுக்கு வந்தோம், முன்னாடி வந்தோம் அல்லது பின்னாடி வந்தோம், கடைசியில வந்தோம், ஏதோ 4 செய்தி கேட்டோம் காதுல அப்படி விட்டுட்டு போனோன்றது இல்லாம இங்கே சொல்லப்படுகிற செய்திகள் உள் வாங்கிவிட்டால் நல்லதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சிறந்த ஆற்றலும் பக்குவமும் நமக்கு நிறைவாக இருக்க வேண்டும். அதுதான் நல்லோர்களின் அடயாளம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.